Bro, sarikamapa audition போயிட்டு அங்கே உள்ள சிங்கர்ஸ்களை இன்டர்வியூ பண்ணி prank பண்ணுங்க ப்ரோ. எப்படிடா இது? சரி வாங்க, அமுக்கு டுமுக்கு செஞ்சுருவோம். ஹாய் வணக்கம், நான் உங்கள் sirkazhi360. இப்போ நம்ம வந்து zeetamil ஆடிஷனுக்கு வந்திருக்கோம். இங்கே பாட்டை வந்திருக்கோம், மனநிலை எப்படி இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அப்படியே அந்த பாட்டை நம்ம கேட்டு எப்படி இருக்குன்னு கேட்டுக்கலாம் வாங்க. அம்மா, நீங்கள் பாட்டு தான் வந்துருக்கீங்க, உங்களுடைய மனநிலை எப்படிமா இருக்குது?
சந்தோஷமா இருக்கு. பாடி செலக்ட் ஆகணும்னு ஒரு ஆசை தான்.
எங்களுக்காக ஒரு பாட்டு பாடி காட்டுறீங்களா? சரி ஓகே, அவங்க பாடுறாங்களா வாங்க, நம்ம கேட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம் வாங்க. பாடுங்க பாடுங்க, பாடலாம் பாருங்க.
செந்தார பூவை கொண்டு சிங்கார பண்ணி கொண்டு செந்தூர பொட்டும் வைத்து தேனாடும் கரையில் நின்றே பாராட்டவா சீராட்டவா நீ தேடி வா என்னோடு மோகம் தீரவே.
அதை விட்டுருங்க.
ஓ தெய்வீக ராகம் திவிட்டாத பாடல் கேட்டாலும் போதும் இள நெஞ்சங்கள் வாடும். Thank you.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
இப்போ இந்த அம்மா வந்து அருமையாக பாடினாங்க, வேற எவ்வளோ பாடிருக்காங்க. இவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் கிடைக்கும் நான் நம்புகிறேன்.
Thank you.
அடுத்த பாடுறவங்க இருக்காங்க, அவங்கள்ட்ட எப்படி இருக்குன்னு கேட்டு பாட்டை வந்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அம்மா, நீங்கள் பாடுங்க.
வணக்கம்.
உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குது இந்த பாட்டு பாட வந்துருக்கீங்க?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
கொஞ்சம் புதுசா இருக்கிறதுனால பதட்டமா இருக்கு.
நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க?
நாங்க பாண்டிச்சேரியில இருந்து வந்திருக்கோம்.
பாண்டிச்சேரியா? ரொம்ப லாங் தான் நினைக்கிறேன், பக்கம் தான் சும்மா சொல்லி பார்த்தேன். சரி ஓகே, நீங்கள் பாடுங்க பார்க்கலாம்.
பக்கம் இருந்தாலும் எனக்கு புதுசு, நான் கடலூர் வந்ததில்ல.
ஆ சரி பாடுங்கம்மா நீங்கள்.
ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறா சாமி.
இப்போ வேறு லெவலுப்பா.
என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி? நெஞ்சை தொட்டு பின்னிக் கொண்ட கண்ணன் ஊரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி?
அன்பே ஓடி வா, அன்பால் கூடவா, பைங்கிளி நிதமும் என்னை தொட்டு அள்ளிக்கொண்ட மன்னன் பேரும் என்னடி, எனக்கு சொல்லடி விஷயம் என்னடி.
Okay, super. இந்த மாதிரிலாம் பாடினா வந்து இங்கே நம்ம இருக்கே வேணாம், வீட்டுக்கு போயிடலாம். நான் இவங்க எல்லா பிரைஸும் இவங்கள்ட்டே கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, அடுத்து ஒரு அம்மா வந்திருக்காங்க. இவங்க வயசான பார்க்கும்போது வயசான போல தான் இருக்கானா. இந்த இவங்க எப்படி பாடுறாங்கன்னு நம்ம கேட்கலாம் வாங்க. அம்மா, நீங்கள் எங்கேருந்து வரீங்க? நெய்வேலிலேருந்து வராங்க. சரி, இவங்க உங்கள் மனநிலை எப்படிம்மா இருக்குது இங்கே வந்து? சரி, இவ்வளோ கூட்டத்தை பார்த்து நம்மள எடுப்பாங்களா இல்லையான்னு உங்களுக்கு தோணணும்ல? அப்படிலாம் ஒன்றும் இல்லை, ட்ரை பண்ண வந்துருக்கீங்க. சரி, ஓகே, நீங்கள் பாடுங்கம்மா, எப்படி பாடுறீங்கன்னு பார்ப்போம்.
ஒரு சனம் தூங்கிருச்சு, போக காத்தும் அடிச்சிருச்சு, பாவி மனம் தூங்கலையே, அதுவும் ஏனோ புரியலையே.
ஓகேங்க, அப்படியே ஏஆர் ரஹ்மான் வாய்ஸ் போலவே இருக்குங்க. இல்லை, சும்மா fun பண்ணாங்க. இல்லை இல்லை, உண்மையாக fun பண்ணேன். இல்லை, உண்மையாக fun பண்ணேன், நல்லா இருந்துச்சு உண்மையா. இல்லை, ரொம்ப fun தான் பண்ணேன். சரி, அடுத்த ஒரு வந்திருக்காங்க. சரி, இவங்கள்ட்ட கேட்டு பார்க்குறோம். அம்மா, நீங்கள் வந்து உங்களுடைய மனநிலை எந்த மாதிரி பதட்டமாக இருக்கா இல்லை எப்படி இருக்கு?
இல்ல, பதட்டம் இல்லை. நான் ஏற்கனவே நான் ஸ்டேஜில் நிறைய நான் பாடியிருக்கேன்.
ஆ,
இருந்தாலும் எனக்கு த்ரோட் இன்ஃபெக்ஷன் கோல்டாக இருக்குது.
ஓகே.
அந்த ஒரு ஃபீலிங் தான் அது, மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது.
நானும் அப்படி தான் டெய்லியும் பச்சை தண்ணி தான் குடிப்பேன். இன்னைக்கு பார்த்து வெந்நீர் குடிச்சு வந்து தொண்டை கட்டிக்கிட்டு எனக்கு.
ஆமாம், கோல்டு, அந்த கோல்டு வாட்டர் குடிச்சிட்டு ஹாட் வாட்டர் குடிச்சா அது தொண்டை கட்டிடும்.
சரி, ஓகேம்மா, நீங்கள் பாடுங்க. உங்கள் பாட்டு எப்படி இருக்கா நாங்கள் ரசிக்கிறோம்.
தாலாட்டும் பூங்காற்று நான் அல்லவா.
நமக்காக அம்பட்டு போலும் புள்ள குட்டியோட வெயில்ல காத்து கிடக்குறாங்களே.
நான் என்ன நினைக்கிறேன்னா, கடலூரில் ஒரு குரூப் ஆரம்பிச்சு இவங்களெல்லாம் பாட விடலாம்னு நினைக்கிறேன். நான் எல்லாம் அருமையாக பாடுறாங்க. இப்போ அடுத்து யார் பாட ஆசைப்படுறீங்க? சரி, இவங்ககிட்ட
நான் ஃபேமிலியாக இருக்காங்க.
ஃபேமிலியே வந்து சிங்கர் சொல்றாங்க. இல்லை இல்லை, சரி வாங்க. நம்ம தளபதி வந்து ஒரு பாட்டு பாடலாம்னு சொல்கிறாங்களே. இவரு ப்ரோ, உங்கள் மனநிலை எப்படி ப்ரோ இருக்கு?
உள்ள போய் பாடணும், அதான் திறமையை எக்ஸ்போஸ் பண்ணணும், அதுதான் என்னோட இது.
என்ன வேணா பாடணும். வாயை என்ன சவுண்ட் வேணா வரலாம், ஆனால் நம்ம பாடணும்.
அப்படி இல்லை ப்ரோ, திறமையை எக்ஸ்போஸ் பண்ணணும்.
பறவையே எங்கு இருக்கிறாய், பறக்கவே என்னை அழைக்கிறாய், தடயங்கள் தேடி வருகிறேன் அன்பே.
பறவையே எங்கு இருக்கிறாய்? பறக்கவே என்னை அழைக்கிறாய், தடயங்கள் தேடி வருகிறேன் அன்பே. நீ போட்ட கடிதத்தின் வரிகள் மலராக அதில் மிதந்தேனே பெண்ணே நானும் கடலாக.
Okay, super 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 bro, நல்லா பாடுறாரு. ஒரு வாய்ஸில் கொஞ்சம் ஒரு ஈரம் இருக்குங்க. ஆனால் இவர் கண்டிப்பாக வந்து வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வருவார். எனக்கு அந்த மாதிரி தோணுது. ஓகே, அடுத்தது ப்ரோ நீங்கள் பாடுறீங்களா? ப்ரோ நீங்கள்?
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
சரிங்க, எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு பாட்டு பாடுறேன். அது நல்லா இருக்காதானா? இருவர் எழுதிய ஒரு கவி நீயடி, இருமனம் இணைந்த நீ வழி கூறடி, கண்ணிலும் கனவிலும் நீயே தானடி, கற்பனை அல்ல காவியம் போலடி, கண்ணையும் கலைமான் என்று கூறடி, மனதில் உன்னை தேய்த்தன் பாரடி, மழை என பொழிந்தும் விதை என விழுந்து என் மனதில் மரமாய் முளைத்ததே நடி, ஒரு விழிப்பார்வையில் அலை கடலாய் என்னை இழுத்ததாரடி, உன் இழுத்து உறைந்து போனேன், காகிதத்தால் எழுதி போனேன், காகிதம் வெளிவரவில்லை காதலி காதலி, நீ கூறியது காகிதமா இல்லை காவியமாம் என்று கூறடி பெண்ணை, தூக்கம் வரவில்லை தூரம் விலகவில்லை துடித்திருக்கும் வரைவில் துரைத்து வரும் நடி, என் கண்ணீர் ஒரு துளி நீரும் இதயத்தில் கடலா சேருதடி, பெண்ணை மறைப்பது மறைப்பது நீயா, என் காதலின் அருமை புரியலையா. This is MG Megha. இது வந்து ஹிப்ஹாப் மெலோடி சாங் ஒன்று பாடுறேன்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க.
இந்த எந்த தனியான பயணம் இன்றுடன் முடியாதோ, பறவையே எங்கு இருக்கிறாய், பறக்கவும் என்னை அழைக்கிறாய், மெழுகு போல் எங்கு பறக்கிறேன் அன்பே. ஓகே, இப்படிதான் தெரியும், தெரிஞ்ச வரைக்கும் பாடுறேன். நன்றி, வணக்கம்.